இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
So welcome and thank you very much for the anthem. We simply love it, we simply cherishing it and எங்கேயோ வந்து ஒரு பெப்பப் வேணும், ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா கேட்கக்கூடிய ஒரு சாங்கையும் வந்து நீங்கள் சேர்த்தே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். So thank you very much for that sir. முதல்ல வந்து we heard even in your family Murugadoss sir மாதிரியே வந்து your son is a very big Marvel fan. So அவர் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரா இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு, or why did you choose the project?
ஆமாம், என் சன் அமீன். அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். I think இந்த முயற்சியை புதுசாக இருந்தது. இந்த முயற்சியை புதுசாக இருந்தது. ஸோ இது மாதிரி ஒரு கிராஸ் பாலினேஷன் நடக்கும்போது பல விஷயங்கள் நடக்கலாம். அது இப்போ ஆண்ட்ரியா ஆகட்டும் சரி, விஜய் சார் ஆகட்டும் சரி, when they give the voices, maybe in the future it can all turn around, and it's an opportunity to do that. இந்த வாய்ப்பு மூலிமா எனக்கு அந்த டைரக்டர் ஜோ இன்ட்ரடியூஸ் ஆனார். அவர் சொன்னார், என்னோட கம்பெனியில் நீங்கள் படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன்ஸ் நல்ல விஷயம். அப்புறம் என்னுடைய லேமாஸ்க் என்ற படம் அவர் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, நான் வந்து என்னோடய ஹாலிவுட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு காமிக்கணும். அண்ட் அது ஒன்று. அது இல்லாமல் இந்தியாவில் ஒரு யூத்தோட எனர்ஜி இப்போ அப்படின்னா நம்மளை யாரும் நிறுத்த முடியாது, நம்ம ப்ராக்ரஸை நிறுத்த முடியாதுன்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி வந்து இந்த படத்துலையும் நான் பார்க்கும்போது சரி, ரெண்டும் கம்பைன் பண்ணால் அப்படி இருக்கும். இந்த படம், இந்த படத்தை மீறியும் அது இந்த பாட்டு நிற்கணுன்ற மாதிரி இப்போ விவேக் கிட்ட கேட்கும்போது விவேக் இந்த லிரிக்ஸ் கொடுத்தாரு, இந்த பாட்டு பண்ணோம்.
Excellent. Thank you very much Vivek for also associating yourself with the project. Sir, இப்போ டைரக்டர் பற்றி நீங்கள் சொன்னீங்க, டைரக்டர் ஜோ வந்து இந்த ஆந்தம் பார்த்துட்டு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். How was his expression and experience வாட்சிங் it and what did he say அதுக்கப்புறம்?
இது பண்ணும்போது பயமாக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக தெரியும்ல, ஒரு இங்கிலீஷ் படத்தில் ஒரு தமிழ் பாட்டோ ஹிந்தி பாட்டு வரும்போது நமக்கு ஏன் இருந்தாலும் வந்தான்ற மாதிரி ஒரு பட் அந்த ஃபேன்ஸ் ஏற்கனவே இருக்காங்க. அது இல்லாத ஃபேன்ஸ் அவங்க நிறைய பேர் வந்து அவெஞ்சர்ஸ்னால் அவங்க ஸ்பெல்லிங் கூட தெரியாது. அந்த மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க அவங்களுக்கு வந்து இந்த பாட்டு ஆக்சுவலாக அவங்கள வந்து இந்த படத்தோட பிரமிப்பு, இந்த படத்தோட ஸ்டோரி, இது ஒரு சின்ன பிரிட்ஜுன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி தான் நினச்சி இந்த பாட்டு பண்ணேன். ஸோ என்ன சொன்னீங்க கொஸ்டின்?
இல்லை, டைரக்டர் வந்து இந்த ஆந்தம் பார்த்துட்டு
ஸோ யா, ஸோ இந்த டைரக்டர் வந்து ஒரு டின்னர் ஒன்று போனோம். போனப்போ நான் பயந்துருந்தேன், என்ன சொல்ல போகிறார் இருந்தாலுன்ற மாதிரி. அவர் கேட்டுட்டு திருப்பி போட சொன்னார். போட்டு பயங்கரமான ஹிட்டு கொடுத்துட்ட நீ அப்படின்னு சொன்னார். நான் போய் சொல்ல கேளுங்க.
அது மாதிரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அதுக்கப்புறம் டிஸ்னியில் இருக்கவங்க நிறைய பேர் என் கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அதாவது நல்ல ஹிந்தி வெர்ஷன் கேட்டு. ஸோ தமிழ் ஆக்சுவலாக இப்போ நான் மிக்ஸ் பண்ணி இப்போ தான் கேட்குறேன் ஃபுல்லாக. இன்றைக்கி தான் ரெடி ஆச்சு.
ஓகே, ஆல்சோ நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டீங்க, பட் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்ஸ் அவெஞ்சர்ஸோட செகண்ட் பார்ட், அதில் வந்து ஒரு சீக்வன்ஸையே வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட எந்திரன் படம் நீங்கள் கம்போஸ் பண்ண ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி அவர் கம்போஸ் பண்ணதான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு, கரெக்டா?
கண்டிப்பாக அது ஒரு I thought it's a very very good information. நம்ம ஆளுங்களை நம்ம மதிக்கவே இல்லை இல்லையா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணாலும் மதிக்க மாட்டோம். அது வந்து அவங்க சொல்லும்போது, ஒரு மேல்நாட்டு ஆளுங்க வந்து சொல்லும்போது தான் நம்ம ஆளுங்க கூட பரவாயில்லையே தேருவாங்கன்ற மாதிரி. So I think we need to give respect to our own people in a way and recognize the hard work, and it's nice for him to say that. And though the sequence is not there, அந்த சீக்வன்ஸ் என்னோட ஃபேவரட்டும். அந்த எல்லா ரோபோவும் ஜாயின் ஆகிட்டு அந்த பெரிய ரோபோ வருது டெஃபினெட்லி.
Absolutely sir. Sir, Avengers பற்றி தெரியாதவங்களை பற்றி நீங்கள் சொன்னீங்க, பட் அவெஞ்சர் ஃபேன்ஸ் பயங்கரமாக க்ரேஸியாக இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு இன்டர்நேஷ்னல் மியூசிக்கை நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி லோக்கல் ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும். இந்த ப்ரெஷரை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அதை பற்றி மறந்துடணும். பிடிச்சவங்களுக்கு நன்றி, பிடிக்காதவங்களுக்கு அடுத்த தடவை இன்னும் பெட்டர் முயற்சி பண்ணி பெட்டர் பண்ணணும்.
Very nicely said sir. Last question, computer graphic இன்டர்ஃபேஸில் வந்து நிறைய படங்கள் நம்ம ஊர்லேயும் இப்போலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்களே பண்ணியிருக்கீங்க, எந்திரன் 2.0 இப்படி சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி வளர்ந்து வரும் காலகட்டத்தில் கிராஃபிக்கல் மூவிஸ் நிறையா வர வர மியூசிக்கில் என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கும், புதுசாக இருக்கும், அதில் இருக்கிற க்ரோத் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம ஆளுங்களே அந்த க்ரோத் is tremendous. நான் ஒரு நாள் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் கேட்டப்போ இது நம்ம ஊர் ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி இருந்தது. ஆக்சுவலி ஒரு மலையாள ரேடியோ ஸ்டேஷன் கேட்டேன் துபாயில், அப்புறம் தமிழ் ரேடியோ ஸ்டேஷன். ஸோ இந்த சவுண்டே இப்போது everybody is experimenting, everybody is trying to, there's good competition. And so இந்த மாதிரி சமயத்தில் I think அன்காம்ப்ரமைசிங்காக we have to push the bar again higher and higher. And இப்போ பார்த்தீங்கன்னா லிடியன், எங்கள் ஸ்கூலில் படித்த, கேம் கன்சர்வேட்டரில் படித்த லிடியன் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் பியானோன்னு செலக்ட் ஆகிட்டு $1 மில்லியன் வின் பண்ணியிருக்காரு.
வாவ்,
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நம்ம அவங்களுக்கு.
Super excited because நானும் like most of Tamil Nadu, நானும் when I watched the previous film, I was like, no, how do they all die? And we were like so sad.
Yeah,
So we were all waiting for the next film, and I can't wait to watch it. So I'm super excited as a huge fan. It's really an honor and a privilege to be associated with this franchise.
Wonderful. But நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்களே, நீங்கள் தான் டப்பிங் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மட்டும் பார்த்துட்டீங்கல்ல,
அந்த சீன்ஸ் தான் நான் பார்த்துருக்கேன், படமா பார்க்கலையே.
படமா இன்னும் பார்க்கல.
இல்லை.
ஸோ பிளாக் விடோக்கு நீங்கள் வாய்ஸ் கொடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள். How was that?
Well, to start with, ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது, to be honest, because dubbing for somebody else is always tricky and in another language அது வேறு. But as I got into it, I felt so cool. It was like, wow, I'm dubbing for Black Widow. And I was thinking, I really wish தமிழில் யாராவது ஒரு சூப்பர் ஹீரோ படம் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக எனக்கு காசு பண்ணணும். அது நான் பார்த்துக்கிறேன்.
ஆக்சுவலாக அதுக்கான சின்ன சின்ன சாயல் நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க இன் ஃபிலிம்ஸ் லைக் விஸ்வரூபம், ஆயிரத்தில் ஒருவன், துப்பறிவாளன். Because black விடோவோட ஒரிஜினும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்பை. நீங்கள் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்பை மாதிரி ரோல்ஸ் எல்லாம் இந்த பாஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது, which leads to my next question. நீங்கள் வந்து பிளாக் விடோ அப்படின்னு சொன்னால், பிளாக் விடோக்கும் படத்தில் வந்து ஹல்க்குக்கும் ஒரு சின்ன ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று இருக்கும், ஒரு ஒன் சைட் காதல் ஒன்று இருக்கும். ஸோ யார் வந்து நம்ம ஹீரோஸில் hulk கேரக்டர் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள் பிளாக் விடோவாக இருந்தா?
ஸோ இந்த படத்தில் வேறு யாருக்கோ டப் பண்ணியிருக்காரு, ஆனாலும் சார் தான் கரெக்ட் ஃபிட்டாக இருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன். ஃபார்
Vijay Sethupathi அவர்கள் தான் எல்லா ரோலும் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
அதனால இல்லைங்க,
ஓகே, ஸோ இல்லை, hulk கரெக்ட். hulk அவர் வந்து ஆணா பண்ணலாம், திருநங்கையாக பண்ணலாம், வயசானவராக பண்ணலாம், ஹல்கா பண்ணலாம்.
hulk கரெக்டாக இருப்பார். Versatile, very versatile actor.
Very very versatile, super, I agree with you. அடுத்து வந்து பிளாக் விடோட இன்னொரு ஒரு ஸ்டன்னிங் ட்ரைட் அவங்களோட ஹேர் கலர். ஒவ்வொரு அவெஞ்சர்ஸ்லையும் வந்து அவங்களோட ஹேர் கலர் மாறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பிளாக் விடோனா எந்த ஹேர் கலரை விருப்பப்படுவீங்க?
I would say black with streaks of purple.
Purple.
Yeah.
Okay, that's nice. Actually நான் வந்து விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நீங்கள் சொன்ன விஷயத்த. உங்களோட favourite super hero apart from உங்களோட character which is Black Widow, என்ன சொல்வீங்க மார்வெல்ல?
Even though everybody's favorite is Tony Stark, I actually like the Hulk because his story is very appealing to me. He's like a flawed hero, இல்லைங்களா?
ஆமாம்,
And his weakness is his strength.
Yeah.
I find that very interesting about him as a character. And I love the actors that have been chosen to play him, like Edward Norton. So I would say the Hulk is my favorite.